ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு பார்க்க போறது யுவராஜ் என்ற தற்கொலை பற்றி தான் பார்க்க போறோம். இந்த தற்கொலை யாருன்னு பாத்தீங்கன்னா, ஆணவ கொலை பண்ணிட்டு ஆயுள் தண்டனை வாங்கிட்டு ஜெயில களி துன்றா. தன் ஜாதி பொண்ணுகிட்ட ஃப்ரெண்டா பேசின பையனை லவ் பண்றேன்னு தப்பா நினைச்சிட்டு கொலை பண்ணிட்டான் இந்த தற்கொலை.
கொலகார பையன் அவனே, உன்னைய பத்தி நான் கூட என்னென்னமோ நினைச்சுக்கிருந்தேன். நீ சீப்பாளா இருந்திருக்க. போடா, மூஞ்சி லட்சக்கா துப்பிடுவேன்.
இவன் பண்ணதே ஒரு கீர்த்தனமான செயலு. இதை ஒரு தற்கொலை கூட்டம் கொண்டாடிட்டு இருக்கானுங்க.
Anana pateye apati keketna.
நாடு வளர்ச்சியை நோக்கி போகும்போது இன்னும் இவங்க ஜாதின்ற புச்சு தங்கின்றானுங்க.
அண்ணனுக்கு ஏதாவது பிரச்சனைனா
அண்ணன் பிரச்சனை நாங்க இருக்கோம், இத்தனை பேர் இருக்கோம்ல.
என்ன என்ன பண்ணுவீங்க? அண்ணனுக்கு ஏதாவது பிரச்சனை என்ன பண்ணுவீங்க? என்னையா பண்ணுவீங்க? அண்ணனுக்கு ஒரு பிரச்சனை?
நான் முழு தைரியமா இருக்கேன், எதை பத்தி ஃபீல் பண்ண வேணாம், சரிங்களா?
ஏண்டா அவனே உள்ள அடிச்ச அடியில பேச முடியாம வந்து நின்னுட்டு இருக்கான். நீங்க என்னடானா உசுப்பேத்தி விட்டுறீங்க அவனை.
நீ யாரு? நீ நீச்சல் அடிப்ப, ரெண்டு கையை விட்டுட்டு சைக்கிள் ஓட்டுவ, நான் எல்லாம் கரெக்டா கல்லால குறி வச்சு அடிப்ப.
இதெல்லாம் ஒரு பெரும் சோசியல் மீடியால போஸ்ட் போடுறீங்களடா. சி, இந்த தற்கொலையாவது தான் பண்ணது தப்பு, நீங்களும் அந்த தப்பா பண்ணாதீங்க அப்படின்னு சொல்றானா பாரு. ஆக மொத்தத்துல ஜெயிலுக்கு போயும் தான் செஞ்சது தப்புன்னு உணரல.
மாமா என்னடே, அவன் இன்னும் திருந்தல மாமா.